பழனி அருகே ஆதிதிராவிடர் நல விடுதியில் மேற்கூரை இடிந்து விழுந்து 5 பள்ளி மாணவிகள் மற்றும் சமையலர் காயம். சம்பவத்தை அடுத்து விடுதியை தற்காலிகமாக பூட்டு போட்ட கோட்டாட்சியர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே ஆயக்குடி பகுதியில் ஆதிதிராவிட நல மாணவியர் விடுதி செயல்பட்டு வருகிறது. இங்கு 22 பெண் மாணவிகள் தங்கி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை மாணவிகள் உணவு அருந்துவதற்காக காத்திருந்த போது திடீரென மேற்கூரை இடிந்து விழுந்ததில் 5 பள்ளி மாணவிகள் மற்றும் சமையல் அபிராமி என்பவருக்கு வலது காயம் ஏற்பட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலமாக பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். இதில் நளினி 9ஆம் வகுப்பு மாணவி மற்றும் சமையல் அபிராமி இருவருக்கும் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆயக்குடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பழனி அருகே ஆதிதிராவிட நல விடுதியில் மேற்கூரை இடிந்து விழுந்த மாணவிகள் காயமடைந்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பழனி கோட்டாட்சியர் சரவணன் உத்தரவின் பேரில் ஆய்வு மேற்கொண்ட அதிகாரிகள் ஆதிதிராவிட நல மாணவியர் விடுதியை தற்காலிகமாக பூட்டியுள்ளனர். மேலும் மாணவிகளுக்கு அருகில் உள்ள விடுதியில் தற்காலிகமாக தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஆ சரிங்க சார். இந்த எடுக்கிறேங்க சார்.
ஏதா இந்த துணிமணிலாம் அவ்வளோதானா?
அது இங்கே போட்டுருங்க.
இல்லை, அது அப்புறம் கூட வந்து எடுத்து போட்டுருக்காங்க. கூட்டிட்டு போயிட்டீங்கன்னா யார் வருவா? அதெல்லாம் இப்போ வருவாங்க. வீட்டு சாவி அவர்கிட்ட இருந்தாச்சு.
சாவி தாசாட்ட கொடுத்து விட்டாரு. அண்ணே, வெல்ஃபேர் தாசாட்ட கொடுத்துருங்க.
பிள்ளைய மூஞ்சில பெரர் பண்ண சொல்லு.